இவ்வளவு சாவு நடந்திருக்கிறதுக்கெல்லாம் யார் காரணம்னு தெரியுமா?
ஏன் இப்படி கோவப்படுற? எல்லாத்துக்குமே காரணம் நான் தான்.
நீங்களா? என்னங்க சொல்றீங்க?
நானா? நான் மட்டும் இல்ல, நீ, இந்த சமுதாயம் எல்லாரும் தான்.
எனக்கு ஒண்ணும் புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஒரு பொருளை நாம வாங்கினா தானே அதை விற்கவே முடியும். இன்னும் உனக்கு புரியலையா? இங்க அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறதும் நாம தான். அதே அரசியல்வாதி ரோட்ல வந்தா ஏதோ கடவுளே வந்த மாதிரி போய் கூட்டமா போய் கூடி பாக்குறதும் நாம தான். அணு உலையே வேண்டாம்னு எதுக்கிறதும் நாம தான். வீட்டுக்குள்ள மூணு ரூம் இருந்தாலும் மூணு ரூமுக்கு ஏசி மாட்டுறதும் நாம தான். சாராயத்தை ஒழிக்கணும்னு சொல்றதும் நாம தான். அதே சாராயத்தை அரசு ஆறுநூறு கோடிக்கு வித்தாகணும்னு சொன்னா அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்றதும் நாம தான். ஆத்து மணல் அள்ளுனா இயற்கை வளம் பாதிக்குன்னு சொல்றதும் நாம தான். நாம வீடு கட்டுனா ஆத்து மணல தான் கட்டணும்னு சொல்லி அதிக விலை கொடுத்து ஆத்து மணலை வாங்குறதும் நாம தான். பெண்களுக்கு ஒண்ணுன்னா கொதிச்சு போய் எழுந்து போராடுறதும் நாம தான். அதே பொண்ணுங்களை விளம்பரத்துக்கு காட்சி பொருளா காட்டினா அதை பார்த்து ரசிக்கிறதும் நாம தான். தப்பான அரசியல்வாதிகளை அரசியல் விட்டு தூக்கணும்னு பேசுறதும் நாம தான். அதே அரசியல்வாதி கிட்ட ஐநூறு ரூபாய் வாங்கிட்டு ஓட்டை விற்கிறதும் நாம தான். என் வீட்டுல திருட்டு போயிருச்சுன்னு சொல்றதும் நாம தான். அதே திருடங்கையில சாவியை கொடுத்து என் வீட்டை பாத்துக்கன்னு சொல்றதும் நாம தான்.
அப்படி பார்த்தா ஒருத்த காதுல இருக்கிற நகையை பிச்சுட்டு போறானே, இன்னொருத்தனை தேர்ந்தெடுத்தா அவ காதோட பிச்சுட்டு போறானே, அப்புறம் யாரதான் தேர்ந்தெடுக்கிறது?
அதுதான் நம் நாட்டோட சாபக்கேடு. இப்ப கூட ஒரு நடிகன் அரசியலுக்கு வரணும்னு வந்த உடனே இங்க இருக்கிற அரசியல்வாதிகளா நடிகனா மாறிட்டாங்க பாத்தியல்ல. ஆனா அந்த நடிப்பையும் உண்மைன்னு நாமெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறோம் பாத்தியா. அதுக்காகத்தான் இங்க ஒவ்வொருத்தரும் மாறணும். என்னதான் நடந்தாலும் அரசியல் அப்படிங்கிற சதுரங்க விளையாட்டுல பலிகடை ஆகிறது என்னவோ நம்மள மாதிரி அப்பாவி பொதுமக்கள் தான். இப்படி தனிப்பட்ட முறையில நாம ஒவ்வொருத்தரும் மாறாத வரைக்கும் இது போன்ற சம்பவங்கள் என்னைக்குமே மாறாது, நடந்துகிட்டே தான் இருக்கும்.
இருட்டினில் வாழும் இதயங்களே, கொஞ்சம் வெளிச்சத்தில் வாருங்கள்.